Aadhan news நேயர்களுக்கு வணக்கம். நான் கவிபாரதி. ஆதன் தலைப்புச் செய்திகளை காணலாம். ஓமலூர் அருகே பட்டாசு வெடிப்பில் உயிரிழந்தோர் குடும்பத்தினருக்கு தலா 3 லட்சம் ரூபாய் நிவாரணம் முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. கோவையில் தொடங்கியது தவெக பூத் கமிட்டி கருத்தரங்கம். கட்சியின் தலைவர் விஜய்க்கு தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் விமர்சையாக நடைபெற்ற சித்திரை தேரோட்டம். ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்று சுவாமி தரிசனம். காஷ்மீர் சுற்றுலாவுக்கான 12 லட்சம் முன்பதிவுகள் ரத்து. தாக்குதல் சம்பவம் காரணமாக சுற்றுலா பயணிகள் முடிவு. இந்தியாவிற்கு எதிரான பயங்கரவாத தாக்குதல்களை நடத்த தீவிரவாத குழுக்களுக்கு பாகிஸ்தான் பயிற்சி. உண்மையை ஒப்புக்கொண்ட பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர். இந்தியாவில் முன்கூட்டியே வெளியாகிறது டாம் குரூஸின் இம்பாசிபிள் 8 திரைப்படம். ஹாலிவுட் திரைப்பட ரசிகர்கள் உற்சாகம். இனி தொடர்வது விரிவான செய்திகள். தமிழக வெற்றிக் கழகத்தின் பூத் கமிட்டி நிர்வாகிகள் கருத்தரங்கம் இன்று கோவையில் தொடங்குகிறது. இதில் பங்கேற்க கட்சியின் தலைவரான விஜய் கோவை சென்றுள்ளார். கோவை அருகே உள்ள குறும்பாளையம் என்ற இடத்தில் இந்த கருத்தரங்கம் நடைபெறுகிறது. இதில் நடிகர் விஜய் பங்கேற்று பேசுகிறார். கோவை, நீலகிரி, திருப்பூர், ஈரோடு, கரூர், நாமக்கல், சேலம் ஆகிய 7 மாவட்டங்களை சேர்ந்த தவெக வாக்குச்சாவடி முகவர்கள் இதில் பங்கேற்கிறார்கள். இரண்டாம் நாளாக நாளை நடைபெறும் கருத்தரங்கிலும் விஜய் கலந்து கொண்டு நிர்வாகிகள் மத்தியில் உரையாற்ற உள்ளார். இந்த 2 நாள் கருத்தரங்கில் 16,000த்திற்கும் அதிகமான வாக்குச்சாவடி முகவர்கள் பங்கேற்க இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தவெக பூத் கருத்தரங்கில் பங்கேற்க கோவை விமான நிலையம் வந்த அக்கட்சியின் தலைவர் விஜய்க்கு தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டப்பேரவை தேர்தலுக்கான முன்னேற்பாடுகள் பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. கட்சியின் பூத் கமிட்டி கருத்தரங்கில் பங்கேற்பதற்காக நடிகர் விஜய் சென்னையிலிருந்து விமானம் மூலம் இன்று கோவை வந்தார். அவருக்கு தவெக தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதன் காரணமாக விமான நிலைய பகுதிகளில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே பட்டாசு வெடித்து உயிரிழந்த 3 பேரின் குடும்பத்திற்கு தலா 3 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என தமிழக முதல்வர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இந்த துயர சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு அவரது ஆழ்ந்த இரங்கல்களையும் தெரிவித்துள்ளார். சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே கஞ்சநாயக்கன்பட்டி என்ற கிராமத்தில் நேற்று கோவில் திருவிழாவிற்காக இருசக்கர வாகனத்தில் பட்டாசு கொண்டு செல்லப்பட்ட பொழுது ஏற்பட்ட விபத்தில் 2 சிறுவர்கள் உட்பட 4 பேர் உயிரிழந்தனர். மேலும் சிலர் காயமடைந்துள்ளனர்.
அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி வீட்டிற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதால் அங்கு சோதனை நடத்தப்பட்டது. சென்னை ராஜா அண்ணாமலைபுரம் கிரீன்வே சாலையில் உள்ள எடப்பாடி பழனிசாமியின் அரசு குடியிருப்புக்கு இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது. இது குறித்த தகவலின் பேரில் அங்கு சென்ற நிபுணர் குழு மெட்டல் டிடெக்டர் மற்றும் மோப்பநாய் உதவியுடன் சோதனை நடத்தியது. பல மணி நேரம் நடைபெற்ற சோதனைக்கு பிறகு அங்கு வெடிகுண்டு எதுவும் இல்லை என கண்டுபிடிக்கப்பட்டது. இதேபோல் எடப்பாடி பழனிசாமி சட்டப்பேரவைக்கு செல்லும் வழியிலும் இந்த சோதனை நடத்தப்பட்டது. அங்கு எந்த வெடிகுண்டும் கைப்பற்றப்படவில்லை. இதேபோல் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைக்கும் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்ட நிலையில் அங்கு சோதனை நடத்தப்பட்டது. இமெயில் மூலம் விடுக்கப்பட்ட மிரட்டல் புரளி என்பது பின்னர் தெரிய வந்தது. காஷ்மீரில் தாக்குதல் நடத்தியவர்களுக்கு கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு கடுமையான தண்டனை அளிக்க வேண்டும் என நடிகர் ரஜினிகாந்த் தெரிவித்துள்ளார். கோவையில் நடைபெற்ற படப்பிடிப்பை முடித்துக்கொண்டு விமானம் மூலம் சென்னை திரும்பிய அவர் விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசினார். காஷ்மீர் தீவிரவாதிகள் செயல் மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது என கூறிய அவர், காஷ்மீரில் அமைதி திரும்பியிருப்பது எதிரிகளுக்கு பிடிக்கவில்லை என்பதால் அதனை எப்படியாவது தடுக்க வேண்டும் என்பதற்காகவே இதுபோன்ற செயல்களில் ஈடுபடுகிறார்கள் என கூறினார். இந்த வன்செயலில் ஈடுபடுவோர் மற்றும் அதன் பின்புலத்தில் இருப்பவர்களுக்கு கடுமையான தண்டனை அளிக்கப்பட வேண்டும் என்று நடிகர் ரஜினிகாந்த் வலியுறுத்தியுள்ளார். பாகிஸ்தான் வசம் இருக்கும் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை இந்தியாவுடன் இணைக்க வேண்டும் என தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி வலியுறுத்தியுள்ளார். அம்மாநிலத்தின் ஹைதராபாத் நகரில் பகல்காம் சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் அவர் பங்கேற்று பேசினார். பகல்காம் பயங்கரவாத தாக்குதல் சம்பவம் கடும் கண்டனத்திற்குரியது என குறிப்பிட்ட அவர், பாகிஸ்தான் வசமுள்ள ஆக்கிரமிப்பு காஷ்மீரை இந்தியாவுடன் இணைக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். 140 கோடி இந்தியர்கள் அனைவரும் பிரதமருக்கு ஆதரவாக இருப்பதாகவும், இது அரசியல் செய்வதற்கான நேரம் அல்ல, வலுவாக பதிலளிக்க வேண்டிய நேரம் என்றும் ரேவந்த் ரெட்டி குறிப்பிட்டுள்ளார். இந்த நிகழ்ச்சியில் நாடாளுமன்ற உறுப்பினர் அசாசுதீன் ஒவைசி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்தியாவிற்கு எதிரான பயங்கரவாத தாக்குதல்களை நடத்துவதற்காகவே தீவிரவாத குழுக்களுக்கு பாகிஸ்தான் அரசு பயிற்சியும் நிதியுதவியும் அளித்து வருவதை அந்நாட்டின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா ஆசிப் வெளிப்படையாக தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கையை அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகளுக்காக பாகிஸ்தான் செய்து வந்தது என்றும் அவர் கூறியுள்ளார். தொலைக்காட்சி நிறுவனம் ஒன்றுக்கு அளித்த பேட்டியின் பொழுது பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சரின் இந்த பேச்சு இந்தியாவை மட்டுமின்றி உலக நாடுகள் மத்தியிலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது பாகிஸ்தான் செய்த தவறுதான் என்றும் இதனால் தங்கள் நாடு கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது என்றும் கவாஜா ஆசிப் தெரிவித்துள்ளார்.
காஷ்மீரில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதல் சம்பவத்தால் அங்கு கோடை விடுமுறைக்காக முன்பதிவு செய்திருந்த 12 லட்சத்திற்கும் அதிகமானோர் அதனை ரத்து செய்துள்ளனர். அவர்களில் வெளிநாட்டை சேர்ந்த சுற்றுலா பயணிகளும் அடங்குவார். இதனால் ஓரளவு இயல்பு நிலை திரும்பிய காஷ்மீரில் சுற்றுலா தொழில் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு ஜம்மு காஷ்மீருக்கு 2 கோடியே 36 லட்சம் சுற்றுலா பயணிகள் வருகை தந்தனர். பகல்காமில் துப்பாக்கி சூடு சம்பவம் காரணமாக இனி அடுத்த சில மாதங்களுக்கு அங்கு சுற்றுலா தொழில் முற்றிலுமாக முடங்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தில் தீவிரவாதிகளை தேடும் பணியில் இந்தியாவிற்கு அமெரிக்கா ஆதரவாக இருக்கும் என அந்நாட்டு உளவுத்துறை தலைவர் துளசி கபார்ட் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், பஹல்காமில் 26 இந்துக்கள் கொடூரமாக கொல்லப்பட்ட சம்பவத்தில் இந்தியாவுடன் தாங்கள் ஒற்றுமையுடன் நிற்பதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த கொடூரமான தாக்குதலுக்கு காரணமானவர்களை நீங்கள் வேட்டையாடும் பொழுது நாங்கள் உங்களுடன் இருக்கின்றோம் என்றும் உங்களுக்கு ஆதரவளிக்கிறோம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பூலோக வைகுண்டம் என போற்றப்படும் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் நடைபெற்ற சித்திரை தேரோட்டத்தில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்று தேரை இழுத்தனர். அப்பொழுது பக்தர்கள் ரங்கா ரங்கா என்ற பக்தி கோஷம் எழுப்பி தங்களது பரவசத்தை வெளிப்படுத்தினர். முன்னதாக ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் இருந்து கொண்டு வரப்பட்ட வஸ்திரங்கள், முத்து, கிளிமாலை உள்ளிட்ட ஆபரணங்களை சூடி நம்பெருமாள் பக்தர்களுக்கு காட்சி அளித்தார். அரங்கநாதர் கோவிலில் இந்த ஆண்டுக்கான சித்திரை திருவிழா விமர்சையாக நடைபெற்று வருகிறது. 9ஆம் நாளான இன்று காலை தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. மறைந்த உலக கத்தோலிக்க திருச்சபையின் தலைவர் போப் பிரான்சிஸ் உடலுக்கு தமிழக அரசு சார்பில் அமைச்சர் நாசர், சட்டமன்ற உறுப்பினர் இருதயராஜ் ஆகியோர் நேரில் அஞ்சலி செலுத்தினர். கத்தோலிக்க திருச்சபையின் தலைவர் போப் பிரான்சிஸ் மறைவிற்கு இரங்கல் தெரிவித்த முதலமைச்சர், அமைச்சர் சாமு நாசர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் இனிகோ இருதயராஜ் ஆகிய இருவரையும் ரோம் நகர் வாட்டிகன் சென்று தமிழ்நாடு அரசின் சார்பில் நேரடியாக அஞ்சலி செலுத்தி வருமாறு உத்தரவிட்டார். அதன்படி இவ்விருவரும் ரோம் நகர் சென்று வாட்டிகனில் கத்தோலிக்க திருச்சபையின் தலைவர் திருத்தந்தை போப் பிரான்சிஸ் இறுதி அஞ்சலி நிகழ்ச்சியில் தமிழ்நாடு அரசின் சார்பில் பங்கேற்று இறுதி அஞ்சலியை செலுத்தினார்கள். உலக புகழ்பெற்ற ஹாலிவுட் நட்சத்திரம் டாம் குரூஸ் நடித்துள்ள மிஷன் இம்பாசிபிள் 8 திரைப்படம் ஒரு வாரம் முன்னதாகவே இந்தியாவில் வெளியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது ஹாலிவுட் திரைப்பட ரசிகர்களை உற்சாகத்தில் ஆழ்த்தியுள்ளது. மிஷன் இம்பாசிபிள் திரைப்பட வரிசையில் தற்போது மிஷன் இம்பாசிபிள் 8 திரைப்படம் வெளியாகி இருக்கிறது. இப்படம் உலகம் முழுவதும் அடுத்த மாதம் 23ஆம் தேதி வெளியாக இருக்கும் நிலையில் இந்தியாவில் மட்டும் ஒரு வாரம் முன்னதாகவே, அதாவது மே 17ஆம் தேதியே இந்த திரைப்படம் வெளியாகிறது. மிஷன் இம்பாசிபிள் படங்களுக்கு இந்தியாவில் அதிக வரவேற்பு இருப்பதை கருத்தில் கொண்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் இப்படம் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி ஆகிய 3 மொழிகளில் வெளியாகிறது.
இத்துடன் ஆதன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.